கந்தசாமி கேதீசன், பிரதான பிராந்திய முகாமையாளர், இலங்கை போக்குவரத்து சபை வடக்கு. கடந்த பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆளுநரால், கௌரவ ஆளுநர் அவர்களால் எமது எமக்கு கூட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. நாங்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம். அந்த கூட்டத்திலே எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் அவர்களின் கடிதத்துக்கு அமைய தூர சேவை பேருந்துகள் புதிதாக அமைக்கப்பட்ட யாழ் பேருந்து நிலையத்துக்கு செயலாற்றுமாறும் செயலாற்றும்படி எம்மிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவரின் அறிவுறுத்தலின்படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தினாங்கள். அத்தோடு எல்லா மாவட்டங்களுக்குமான தலைவர் அவர்களின் கடிதத்திலே எல்லா மாவட்டங்களுக்குமான இணைந்த நேர அட்டவணையை தயாரித்து அதன் பின்னர் புதிய பேருந்து நிலையத்துக்கு எமது பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி புதியாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு சென்று செயலாற்றும்படி தான் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது அந்த கடிதம் ஆளுநர் அவர்களிடம் இருக்கிறது. இன்றைக்கும் நான் தலைவருடன் கதைச்சதுக்கு நாங்கள் அவர் எனக்கு தெரியப்படுத்தின விடயம் அதுதான். ஆகவே நாங்கள் நாங்கள் யாரிடமுமே எமக்கு பேருந்து நிலையம் கட்டித்தாருங்கள் என்று நாங்கள் யாரிடமும் கேட்கவில்லை. இது நான் கடந்த பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட மாதிரி நான் சொல்லி கொண்டிருக்கிற கதை தான். எங்களுக்கு எங்கட பேருந்து நிலையம் போதுமானது. எங்கட பேருந்து நிலையத்தால் யாருக்குமே இடைஞ்சல் கூடி இல்லை. அதாவது எங்கட பேருந்துகள் ரோட்டு வழியே நின்று செயலாற்றுறதில்லை. எமது பஸ் நிலையத்திலே எமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நின்று தான் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரமாம் ஆண்டு எமது பேருந்து நிலையத்துக்கு, அதாவது வடக்கின் வசந்தத்தில் புதிதாகவும் ரெண்டு பேருந்து நிலையம் பெரிதாக ரெண்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. பத்து மில்லியன் ஒதுக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எங்களுக்கு கூடுதலான வசதிகள் இங்கே இருக்குது. இதுக்கு மேலே இந்த பில்டிங்க்கு மேலே உள்ள பில்டிங்குக்கும் இப்பொழுது எமது தலைமை காரியாலயத்தின் பொறியியல் பகுதியினரால் வேலை நடக்கப் போகிறது. அப்படி இரு அப்படி இருக்கு. அதாவது இந்த பில்டிங் வந்து ஒரு மூன்று மாடி திட்டத்திலான ஒரு பில்டிங். அதாவது நிதி பற்றாக்குறையில் தான் இதில் ஒரு பகுதி கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே எமக்கு நாங்கள் எந்த ஒரு இடத்திலேயும் இதன் எமக்கு வேறு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவை என்று நாங்கள் கேட்கல.
ஏனென்று சொன்னால் வவுனியாவிலேயும் இதே மாதிரித்தான் பஸ் ஸ்டாண்ட் கட்டி அதில் எங்களுடைய தொழிலாளர்கள் எவ்வளவோ போராடி கடைசியாக ஒரு பகுதியை யாவது எங்களுக்கு பிரித்து தாருங்கள் என்று கூடி கேட்டு அவர்கள கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. அப்படியான நேரத்தில் அவர்கள் இந்த புதிய பஸ் நிலையத்துக்கு தனியாருடன் இணைந்து சேவையாற்றுறதுக்கு அவர்கள்ட்ட ப கணக்க பழைய கணக்க பிரச்சனைகள் அவர்களிடம் இருக்கின்றது. இந்த பிரச்சனையை கௌரவ ஆளுநர் அவர்கள் இவர்களை கூப்பிட்டு அந்த பிரச்சனை சம்பந்தமான அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் கேட்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டால் அவர்கள் அதுக்கு பிறகு அது சம்பந்தமாக தாங்கள் அந்த தூர சேவை பேருந்து நிலையத்துக்கு சென்று ஓடுவது சம்பந்தமாக அவர்கள் தீர்மானம் எடுத்து எடுக்கிற எடுத்துக்கொள்வார்கள். மற்றும்படி நாங்கள் வந்து எமது தொழிலாளர்களோட கோரிக்கை கோரிக்கைக்கு அமையத்தான் நாங்கள் செயல்படுவோம். அதாவது நான் அதாவது அவர்களுக்குத்தான் இந்த இந்த நடைமுறை பிரச்சனைகள் அவர்களுக்குத்தான் தெரியும். ஆகவே கௌரவ ஆளுநர் அவர்கள கூட்டத்தில் எங்களால் எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களை தவிர்த்து இது நீண்ட கால திட்டமாக அந்த புகையிரத நிலையத்தில் பஸ் ஸ்டாண்ட் கட்டித்தார சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும், நீண்ட காலமாக கதைச்சு கொண்டிருக்கணும். அப் அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டை தாங்கள் தங்களோட வேறு தேவைக்கு எடுக்க போயினோம் அந்த மாதிரி முதலும் ஒருக்கா அப்படி ஒரு இதொன்று நடந்தது. அது பேருந்து அந்த திட்டம் கைவிடப்பட்டுடுது. அதாவது இதை வந்து நவீன முறையில் கட்டி மேலால் போய் ஆஸ்பத்திரியில் இறங்கவும், கீழே பஸ் போல்ட்டு மேலே கடையிலும் கடை காம்ப்ளெக்ஸும் கட்டுற மாதிரி புதிய நவீன முறையில் அமைக்கிறன்ற ஒரு திட்டம் ஒன்று வந்து அந்த திட்டம் என்ன காரணத்துக்காக ரத்து செய்யப்பட்டதோ தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அப்படி ஒரு திட்டமும் நாங்கள் கேட்க இல்லை. அப்படி எங்களுக்கு அதாவது புகையிரத நிலையத்தில் அவ பேருந்து நிலையம் கட்டி தந்தா தந்தாலும் எங்களுக்கு தனியாகவும் தனியாருக்கு தனியாகவும் பக்கத்தில் பக்கத்தில் அதாவது இல்லை நாங்கள் கேட்டுக்கொண்ட விடயம் எமது இங்கேயும் அதாவது கொழும்பில் வந்து மத்திய பேருந்து நிலையம் இலங்கை போக்குவரத்து தனியாகவும் தனியாருண்ட பேருந்து நிலையம் தனியாருக்கு பெரும்பாகவும் செயலாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. தனியாரில் பிரயாணம் செய்கிறார்கள் தனியாரில் பிரயாணம் செய்யணும், பே இலங்கை போக்குவரத்து பேருந்தில் பிரயாணம் செய்கிறார்கள் இலங்கை போக்குவரத்து பேருந்தில் பிரயாணம் செய்யணும். அது மாதிரி இங்கேயும் வந்து வடக்கிலையும் எங்கட இது தனியான சிடிவின்ற பஸ் ஸ்டாண்ட். இப்போ அவர்களுக்கு தனியாருக்கு காணியும் கொடுத்து பஸ் ஸ்டாண்ட் கட்ட முடியாமல் எங்களை வந்து அவைக்கு கட்டப்பட்ட பஸ் ஸ்டாண்டுக்குள்ள எங்களை போக சொல்லி திணிக்கிறதும் எந்த விதத்திலேயும் நியாயம் இல்லை. இப்போ இது சம்பந்தமாக இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற சம்பந்தமாக பப்ளிக்கோ யாரோ இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்ற ஆளுநர் கம்ப்ளைண்ட் பண்ணினா அதை பற்றி அவை பேருந்து பார்த்து கொள்ளட்டும். மற்றும்படி இந் ஓ ஓ நாங்கள் கதைச்ச விஷயங்கள் முக்கியமாக நாங்கள் கதைச்ச விஷயங்கள் முக்கியத்துவப்படுத்தாமல் ஏனைய விட அஜெண்டாவில் உள்ள முக்கியமான விடயங்கள் உங்களோட பத்திரிகையில் போடப்படாமல், அதாவது அதை அதாவது நீண்ட ஆண்டு திட்டம் சம்பந்தமாக கதைக்கப்பட்ட விஷயம் பத்திரிகையில் போடப்பட்ட விஷயம் என்ன என்னை ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றது.
நாங்கள் கதைக்க விஷயங்கள் எதுவும் நாங்கள் கதைக்க விஷயங்கள் எதுவும் எதுவும் ஊடகங்களில் வெளிவரும். எதுவும் ஊடகங்கள்
அது தொழிலாளர் மத்தியிலேயும் பொதுமக்கள் மத்தியிலேயும் ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது.
பொதுமக்கள் மத்தியில்
நீங்கள் அந்த கலந்து கொண்ட ஆளுநர் கூட்டத்தில் வந்து இதுக்கு எந்த வித சம்மதமும் தெரிவிக்கலையோ?
எதுக்கு
இந்த இணைந்த இணைந்த
அதான் என்னென்று சொல்லிச்சுன்னா, நாங்கள் சொல்லிக்கொண்ட விஷயம் இலங்கை போக்குவரத்து தலைவருடைய கடிதத்தின்படி நாங்கள் அவற்ற கடிதத்துக்குத்தான் நாங்கள் கட்டுப்படுவோம் அந்த விஷயத்தை நானும் சாலை முகாமையாளர் ஐயா இவரும் தெரியப்படுத்தினாங்கள். எங்களோட செயலாற்று முகாமையாளர் அவர் இப்போ வந்துடுவார். அவர் வந்து கம்பைன் டைம் டேபிளை எங்களுக்கு வந்து இணைந்த நேர அட்டவணை என்று சொல்லி ஆரம்பத்தில் மாகாண சபை அமைச்சர் டெனீஸ்வரனால் தயாரிக்கப்பட்ட ஒன்று தயாரிக்கப்பட்டு சைன் பண்ணி அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படாமல் இருக்கிறது. பேந்து திருப்பியும் அதில் பிழை என்று சொல்லி கடந்த ஆட்சியிலேயும் நாங்களும் இவர் கொஞ்சம் பேர் பஸ் ஸ்டாண்ட் ஓஐசியாக இருந்தவரும் போய் அங்கே தயாரித்த இணைந்த நேர அட்டவணை அது அப்படியே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது.
இன்னும் நடைமுறைப்படுத்த
அப்போ அவை வந்து அந்த அந்த தலைவர் அவர்களால் சொல்லப்பட்ட இணைந்த நேர அட்டவணையை முதல் செய்யும்
ஆளுநர் சொன்ன.
முதல் செய்து போட்டு இணைந்த நேர அட்டவணை செய்தால், இப்போ இணைந்த நேர அட்டவணை செய்தாலும் நாங்கள் எங்களிடத்திலிருந்தும் அவை அங் அவைன்ற இடத்திலிருந்தும் ஓடிக்கொள்ளலாம். ஓடிக்கொள்ளேக்கில்லை. எங்களுக்கு கடந்த அமைச்சருடைய செயலாளர் வந்திருந்தவர், கடந்த ஆளுநர் இருக்கைக்கு அங்கே கூட்டம் நடந்து அவர் வந்து இந்த பஸ் நிலையத்தை பார்வையிட்டு எங்களுடன் வந்து பார்வையிட்டு பேருந்துதால் நடந்து போய் நாங்களும் அவரும் தனியார் அந்த பேருந்து நிலையத்தையும் பார்வையிட்டுட்டு அவர் எங்களுக்கு சொன்னது, இணைந்த டைம் டேபிளை போட்டுட்டு நீங்கள் இங்கிருந்து டைமுக்கு ஆரம்பித்து போய் ஒரு கொமன் பிளேஸிலிருந்து உங்களோட கொம்பைன் டைம் டேபிளுக்கு நீங்களும் தனியாரும் அந்த கொமன் பிளேஸுக்கு வந்து வெளிக்கிடணும். அவை அவைன்ற ஸ்டாண்டிலிருந்தும் அப்படி இப்போ அவர் சொல்லி போட்டு கடந்த கால அமைச்சர் செக்ரட்டரி நாங்களும் இப்போ அது வரையும் அவற்றை சொல்லின்படி தான் முன்ன நாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இணைந்த டைம் டேபிளுக்கு ஒழுங்கு பண்ணி நடந்து கொண்டிருக்கல ஆட்சி மாற்றம் வந்தபடியால் அது அப்படியே தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. எங்களுடைய ஆக்களும் போய் ஒவ்வொரு டிப்போ சாலை முகாமையாளரும் போய் அந்தந்த ரூட்டுக்கானது தயாரிக்கப்பட்டு இருக்கு. வவுனியா யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் அந்த இணைந்த டைம் டேபிள் தயாரிக்கலை. வவுனியா யாழ்ப்பாணத்துக்கு டைம் டேபிள் தயாரிக்க பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கட மாவட்டத்திலேருந்து ஒரே ஒரு பாதை தான் மிச்ச இருபத்தி ரெண்டு மாவட்டத்துக்கோ இருபத்தோரு மாவட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரே பாதை. அப்போ அப்படியா கேள்வி கேட்டவர் அப்படியான நேரத்தில் அந்த பாதையில் இணைந்த டைம் இணைந்த ஷெடியூல் தயாரித்து எங்களோட தலைமை காரியாலய செயலாற்று முகாமையாளர்கிட்ட ஒப்ப ஒப்புதலோடு தான் அதை நாங்கள் செயலாற்ற முடியும். அதாவது இந்த கொம்பைன் டைம் டேபிள் ஏனென்றால் எங்களோட இருபத்தி பன்னெண்டு ரீஜன் இருக்குது எங்களோட போக்குவரத்து சபையில். அவ அதில் வந்து மிச்ச ரீஜன் பஸ்ஸுகளை கண்ட்ரோல் பண்ணுற இது எங்களிடம் இல்லை. அது தலைமை காரியாலய பிராந்திய செயலாற்று முகாம், அதாவது உதவி முகாமையாளர் செயலா டிஜிஎம் ஆப்ரேஷன் அவர்களிடம்தான் அந்த முடிவிருக்கிறது. ஆகவே அதன்படி நாங்கள் செயலாற்றவும் எங்கட தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு, தொழிலாளர்கள் சம்மதம் இல்லாமல் நாங்கள் எங்கேயும் நாங்கள் செயலாற்ற தயாரில்லை.
யாழ் மாவட்ட நீங்கள் ஆலோசனை சொல்கிறீங்களா? அப்போ பயணிகள் வந்து அந்த குறித்த தினத்திலிருந்து எவ்வாறு செயற்பட வேணும், எந்த இடத்துல வந்து தங்களோட பயணங்களை தொடங்க?
எங்களுக்கு அது சம்பந்தமாக கூட்டத்தில் வச்சு அவை நாங்கள் சொன்னது சேர்மன் தலைவர் அவர்களோட கருத்து. அவர்கள் இணைந்த டைம் டேபிள் போட்டு செய்ய சொல்லி சொல்ல அவர்கள் முதலாம் தேதி அங் முதல் அங்கே போய் நாங்கள் ஓடுவோம் என்னென்று, அதாவது வந்து டைம் ஷெடியூல் இல்லாமல் ஓடிடலுமா என்னென்னு சொன்னால் அதில் ஓடுவோம் என்று சொல்லி அவை கேட்டு தாங்களாயே முடிவெடுத்து கொண்டுச்சினோம் முதலாம் தேதி ஓடுவோம் என்று. இப்போ நாங்கள் கேட்ட கோரிக்கைகள் வந்து இன்னுமே நாங்கள் கோரிக்கையை கேட்ட கோரிக்கை இணைந்த டைம் டேபிள் எங்களுக்கு வேணும். என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்களோட ஓடுவதாக இருந்தால் கூடி எங்கட சாரதி பஸ்ஸை கொண்டு போய் வச்சு கொண்டு கேட்கல அவை வந்து சொல்லுவினம் இது இவற்ற டைம் இது இல்லை என்றால் யார் டைம் காட்டுறது? இப்போ கொம்பைன் டைம் டேபிளை முதல் போட்டு அதான் எங்களோட தலைவர் கேட்டிருக்கிறார். எங்களோட தலைவற்ற கோரிக்கையை சரியாக இருக்குமா இருந்தால் நாங்கள் அதுக்கு அதன்படி அவை செய்வினமாக இருந்தால் அது நாங்கள் எங்களோட தலைவற்ற இதுக்கு நாங்கள் கட்டுப்படணும்.
இப்போ பயணிகள் பயணிகளுக்கு என்ன அறிவித்தல் சொல்கிறீங்க?
வேறு யாருக்குமே நாங்கள்
பயணிகள் என்ன?
பயணிகளுக்கு எங்களுக்கு ஓ
எங்களோட பேருந்துலேருந்து சேவை ஆரம்பம். பயணிகளுக்கு எங்களோட பேருந்துலேருந்து சேவை.
எங்களோட பேர் வழமை போல் எங்களோட பேருந்து நிலையத்திலேருந்து சேவைகள் ஆரம்பமாகும். எங்களோட தலைவற்ற கடிதத்தின் இதுகள் நிறைவேற்றும் வரைக்கும்.